பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News. சாத்தனூரில் திருமூலர் திருக்கோவிலில் இன்று அசுபதி வழிபாடு. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. குவைத்தில் இருந்த சத்யா உள்ளிட்டோர் பங்கேற்பு. திருவிடைமருதூர் தாலுகா ஆடுதுறை அடுத்துள்ள 69 சாத்தனூர் திருமூலர் அவதரித்த திருத்தலமாகும். இங்கு அசுபதி நட்சத்திர தினத்தை ஒட்டி திருமூல நாயனாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டது.
சிவனே போற்றி.
இதில் ஏராளமான பக்தர்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிலையில் குவைத்தில் இருந்து சத்யா என்ற பக்தரும் கலந்து கொண்டார். திருபுவனம் உதயகுமார் சொற்பொழிவு நடைபெற தியான மண்டபம் கட்ட ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் 4ஆம் தேதி அசுபதி அன்று திருமூலரின் குருபூஜை நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏற்பாடுகளை சந்திரசேகரன் குழுவினர் செய்திருந்தனர்.
கனல திரளே போற்றி. போற்றி.
சரி, ரைட்டு. ரமேஷ்.
திருமண அதை வெகு விரைவாக இந்த ஆலயத்திற்கு பின்பதாக இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு சாத்தனூரிலே இருக்கிறார்கள். இது நல்ல முறையிலே இந்த இடத்திற்கு சாத்தனூரிலே சிந்திப்பதற்கு.
குங்குமம் எடுக்க போகணும்.